அண்ணன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவருடைய மறைவு மிகப்பெரிய ஒரு வேதனையை உண்டாக்கியிருக்கு. அவருடைய இழப்பு அவங்க குடும்பத்துக்கும் கட்சிக்கும் மட்டும் கிடையாது, தமிழகத்திற்குமே பெரிய இழப்பு. அவருமே கேப்டன் மாதிரியே தான். அவர் சொல்ல வருகின்ற ஒரு விஷயத்தை யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணாம தைரியத்தோட உறுதியோட வந்து சொல்றதுல அண்ணனுக்கு இணைய அண்ணன் தான். கேப்டனும் அவரும் நல்ல நண்பர்கள், எங்க குடும்ப நண்பர்கள் இவங்க. ரொம்ப வருஷமா அவர் கொஞ்சம் சிக்காவே தான் இருந்தாரு. அப்பப்போ நாங்க விசாரிப்போம். கேப்டன் மாதிரியே இதே டிசம்பர்ல இதே மியாட்ல அவருடைய மறைவு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப எனக்கு மனசுக்கு வேதனையா இருக்கு. அதுதான் அவங்க துணைவியாருக்கும் மகனுக்கும் ஆறுதல் சொல்லும்போது கூட அதான் சொன்னேன். அவங்களால முடிஞ்ச அளவு அவங்களும் நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல நிமோனியா வந்ததுனால, அவரால் பிரீத்திங் ப்ராப்ளம் வந்ததுனால சர்வை பண்ண முடியலன்னு ஒய்ஃப் சொன்னாங்க. அவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்புங்க. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தாருக்கும் கட்சி அனைவருக்குமே தேமுதிக சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.